திமுக நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திமுக ஒருங்கிணைப்பு குழுவுடனான சந்திப்பின் போது ஆரணி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு குழு சார்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்து வருகின்றனர். அந்த வகையில் பத்தாவது நாளாக நடைபெறக்கூடிய இந்த சந்திப்பின் போது இன்றைய தினம் திருவண்ணாமலை மற்றும் ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்தனர். அப்போது ஆரணி நாடாளுமன்ற தொகுதிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அங்கு காங்கிரஸ் தரப்புக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வர இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி தொகுதியை திமுகவுக்கு ஒதுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றனர். குறிப்பாக ஆரணியில் காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய விஷ்ணு பிரசாத்திற்கு திமுக தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதாகவும் அவர்களது செயல்பாடில் அதிருப்தி இருப்பதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இம்முறை திமுகவிற்கே அந்த இடத்தை வழங்க வேண்டும் என்றும் அங்கிருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு குழுவிடம் அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றனர். மேலும் ஒருங்கிணைப்பு குழு தரப்பில் இருந்து யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட இம்முறை கூடுதலாக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற உழைத்திட வேண்டும் என்றும் நிர்வாகிகள் தரப்பிலிருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இம்முறை வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது திமுக வேட்பாளருக்காகவே வாக்கு சேகரிப்போம் என்ற நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தில் இருந்து செல்வதாக நிர்வாகிகள் தரப்பிலிருந்தும் கருத்துக்களும் பெறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி தொகுதிக்கு காங்கிரஸ் வேட்பாளர் மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படாமல் திமுகவிற்கே ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகள் தரப்பிலிருந்து ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு குழுவிற்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.